அச்சு இயந்திரம் மூலம் தயாரிக்கப்படும் அகல் விளக்குகள் மீது பொதுமக்களுக்கு ஆர்வம் காட்டுவதால் கைகளால் செய்யப்படும் அகல் விளக்கு பணி தேக்கம் அடைந்துள்ளதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். தமிழர்களின் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான கார்த்திகை தீப திருவிழா வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி தொடங்குகிறது. அன்றைய தினம் திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும் போது பொதுமக்கள் தங்கள் இல்லங்களில் அகல் விளக்குகளை ஏற்றி Annamalai மற்றும் முருகப்பெருமானை வழிபடுவர். இந்நிலையில் தீப திருவிழாவிற்கு இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் கையால் செய்யப்படும் அகல் விளக்கு உற்பத்தி பணி மந்த நிலையில் இருப்பதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த மேல்பள்ளிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் கூறுகையில், தற்போது அச்சு இயந்திரம் மூலம் செய்யப்படும் அகல் விளக்குகளை பொதுமக்கள் அதிகம் விரும்புவதால் கைகளால் செய்யப்படும் அகல் விளக்கு பணி மந்த நிலையில் உள்ளதாக வேதனை தெரிவித்தனர். எனவே மண்பாண்ட தொழிலை காக்கும் வகையில் தமிழக அரசு அச்சு இயந்திரம் வழங்க வேண்டும் எனவும், ஏரி மற்றும் குளங்களில் தடையின்றி களிமண் எடுக்க வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தொழிலாளர்கள் சுமார் 40 குடும்பங்கள் மேல்பள்ளிப்பட்டில் மண்பாண்ட தொழிலை வந்து கார்த்திகை தீபத்துக்காகவும் பொங்கல் திருநாளாகவும் வந்து வேகமாக உற்பத்தி செஞ்சுன்னு வரோம். இந்த தொழிலில் வந்து அதிகப்படியான சிரமங்கள் இருந்தும் இந்த தொழிலை விடக்கூடாது, பாரம்பரிய தொழில்ன்றதுனால திருக்கார்த்திகையின் போது அகல் விளக்கும், பொங்கல் திருநாளும் போது மண்பானைகளும் உற்பத்தி செஞ்சுன்னு வரோம். எங்கள் தொழில் வாழ்வாதாரம் அதிகமாக உற்பத்தி செய்தும் மக்கள் பயன்படுத்த சூழ்நிலை இந்த தீபத்தின் போது வந்து அச்சு அகலை பயன்படுத்துறதுனால கையால் செய்த அகல் வந்து உற்பத்தி செய்தும் வந்து விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. ஆகவே வந்து அரசாங்கத்துக்கு நாங்கள் நிறைய கோரிக்கை வச்சுன்னு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இயந்திரத்தை சக்கரம் கொடுக்கணும், அதுக்கு உண்டான மின்சாரத்தை இலவசமாக கொடுக்கணும், இலவச வீடுகள் வழங்கும் போது மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு அதில் ஒதுக்கீடு வழங்கணும், மாவட்டந்தோறும் வந்து தொழில் கூடங்கள் அமைத்து இந்த தொழிலை வந்து மீண்டும் புத்துயிர் செய்ய வந்து ட்ரைனிங் கொடுத்து மாணவர்களுக்கோ இல்லை மாற்று தொழில் செய்வர்களுக்கு கூட ட்ரைனிங் கொடுத்து இந்த தொழிலை வந்து அழிவிலிருந்து மீட்கணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல பொங்கல் திருநாளின் போது ரேஷன் கடைகளில் வழங்கக்கூடிய கரும்பு, அரிசி, வெல்லம் இந்த பொருட்களுடன் ஒரு மண்பானையும் ஒரு மண் அடுப்பும் அரசே வந்து எங்ககிட்ட இருந்து வாங்கி எங்க மக்களுக்கு இலவசமாக கொடுத்தாங்கன்னா எங்களுடைய தொழிலை வந்து 24 மணி நேரம் தங்கு தடையின்றி இந்த தொழில் செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளவும் வழிவகுக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.